இந்த நாட்டில் உண்மைக்கும் நேர்மைக்காகவும் ஒரு மகான் அவதரித்திருந்தா எப்படி இருப்பாரோ அப்படிப்பட்ட ஒருத்தராக தான் இவர் இருக்காரு. இந்த நாட்டில் எங்கே பிரச்சனைன்னு வந்தாலும் அங்கே போய் இருந்து அங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்து அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவே உட்கார்ந்து பேசுகிறவராக தான் இவர் இருக்காரு. அப்பேற்பட்ட மகானோட திருநாமத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொன்னதுக்கப்புறம் என்னை பார்த்து நக்கலா சிரிக்காதீங்க. எனக்கே இவ்வளோ நேரம் நான் கொடுத்த இன்ட்ரோ அசிங்கமாக தான் இருந்தது. அசிங்கம் மட்டும் இல்லை, கேவலமாகவும் தான் இருந்தது. அந்த பயம் பேரு தான் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அவருக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். அவரு கூட இருந்த எல்லாத்துக்குமே சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது தெரியும். சுருக்கமா சொல்ல போனா இவர் தான் நவீன அனைத்துக்குமான புரோக்கர். இவர் ஒரு அரசு அதிகாரியா இருந்தவரா அப்படின்னு கேட்டா ஆப்வியஸ்லி அப்படி ஒரு வாய்ப்பு அவர் பெற்றவர் தான். அதுலயே அவர் ஒழுக்கமா இருந்தாரான்னு கேட்டா இல்ல, அங்கேயும் அவரோட புரோக்கர் வேலையை காமிச்சு வெளியே வந்தவர் தான். இப்ப இந்த புரோக்கரோட முழு நேர பணி அப்படிங்கிறது பயந்தவனை மிரட்டுறதும் பணம் இருக்கிறவங்கிட்ட இருந்து புடுங்குறதும் தான். அதுக்காக இவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போவாரு அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலைங்க. இப்படிப்பட்ட புரோக்கர் சவுக்கு சங்கரை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணிருச்சு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. அவரை எந்த கேஸுக்காக கைது பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஒரு பேச்சு பேசினாரு, அந்த பேச்சுக்காக தான். ஆக்சுவலா அவருக்கு சப்போர்ட் பண்ற எல்லாரும் நம்ம வானதி அக்கா உட்பட என்ன கேள்வி கேட்கணும்னா, இதே கருமத்தை தானே பால்சேகரும் பேசினா, அப்படி அவரை ஏன் கைது பண்ணல அப்படின்னு தான் கேட்கணும். அவனையும் கைது பண்ணு இவனையும் கைது பண்ணுன்னு பேசியிருந்தீங்கன்னா குறைந்தபட்ச நேர்மை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இவங்க எல்லாம் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, எதுக்கு கஞ்சா கேஸ் போட்டீங்க, எதுக்கு கஞ்சா கேஸ் போட்டீங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. இருக்குன்னு புடிச்சிருக்கிறாங்க, இருந்ததுனால போட்டிருக்காங்க, அப்படித்தானே? ஒருவேளை அவர்கிட்ட கஞ்சாவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தவறான ஒரு வழக்க காவல்துறை போட்டிருக்குன்னே வச்சுக்கோங்களேன், அதை நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க, அவ்வளவுதானே. ஸ்ரீமதி வழக்குல கூட நம்ம தம்பி இப்படிதான் தேவையில்லாததெல்லாம் பேசினாரு. ஏன் தூத்துக்குடி பிரச்சனையில கூட காவல்துறைக்கு பயங்கர உறுதுணையா இருந்தது அவர் தான். அவரோட அந்த காவல்துறை தானே இவர் மேல வழக்கு போட்டிருக்கு, அதை அவர் பாத்துக்குவாரு விடுங்க. திடுதுப்புன்னு ஒரு வக்கீலு போய் நான் ஒரு மனித உரிமை ஆர்வலர், நம்ம சவுக்கு சங்கருக்கும் மனித உரிமைங்கிறது இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. மனிதர்களுக்கு மனித உரிமை இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். சரி, நீங்க சொல்றீங்க, வச்சுட்டு போங்க. ஏன் சவுக்கு சங்கரை தவிர வேற யாருக்கும் மனித உரிமை இல்லையா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க ஒருத்தனை, அவதூறா பரப்பிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை என்ன பண்ணணும்னு சொல்றீங்க சொல்லுங்க. ஏங்க மோடி கேட்கலங்க, சவுக்கு சங்கரை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா போய் பேசுறாங்க அவதூறு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாத்தோட மைண்டுமே பிஜேபிக்கு தான் போகுது. அதனால நம்ம அப்படி எடுத்துக்க கூடாது, சவுக்கு சங்கர் தான். அதுலயும் எங்க வானதி அக்கா மகளிர் ஆணையத்துல வேற இருக்காங்க. அந்த வானதி அக்கா கிட்ட கேட்கறாங்க, இல்லைங்க சவுக்கு சங்கரை பெண்களை தவறா பேசினதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா ஏன் திமுகல யாருமே பெண்களை தவறா பேசுனது இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. யாரு பேசினாலும் பெண்களை தவறா பேசினா அது தவறு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இப்படி ஒரு சைடு மட்டும் சாஞ்சு பேசுறீங்களேக்கா, இதெல்லாம் தவறு இல்லையா? நீங்கெல்லாம் ஏன் எம்எல்ஏவா இருக்கீங்க? நான் திமுக எதிராக தான் பேசுவேன், ஏன்னா நான் பாஜக எம்எல்ஏ அப்படின்னு முடிவு பண்ணி பேசிட்டீங்கன்னா நீங்க பேசுனதெல்லாம் கரெக்டு தான்க்கா. இருந்தாலும் வானதி எம்எல்ஏ கிட்ட இந்த பதிலை நாங்க எதிர்பார்க்கல. அதையும் தாண்டி நீங்க பாஜக எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால இப்படிப்பட்ட பதில் தானே வரும், இதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை என்னைக்கும் இல்லாம திடீர்னு சீமானோட மீடியால இருந்து சென்ட்ரல் மீடியா வரைக்கும் எல்லாரும் வந்து சவுக்கு சங்கரை மனிதர் புனிதரா பேச ஆரம்பிச்சிட்டீங்களே, என்ன விஷயம்? அதாவது திமுக ஆட்சியில காவல்துறை சரியில்லை அப்படித்தானேங்க? அதாவது இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்ல வரீங்க, கரெக்டா? பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படித்தானே? நீங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அப்படியே தள்ளி போனீங்கன்னா நார்த் இந்தியா வந்துரும். நீங்க இங்க சொல்ற ஏதாவது ஒண்ணு அங்க இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்காக அவங்க பண்ணா தப்பு, திமுக பண்ணா சரி அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல. சவுக்கு சங்கரை தவிர வேற யாராவது அரெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா வாங்க எல்லாரும் சேர்ந்து பேசலாம். ஒரு புரோக்கர் அரெஸ்ட் பண்ணதுக்கு நீங்க ஏன் இப்படி பொங்குறீங்க? அது அந்த புரோக்கரே சொல்றாரு, நான் தப்பா தான் பேசுறேன் தப்பா தான் பேசுறேன்னு சொன்னவனே ஆமாங்கிறான். சுத்தி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து? சரி, சவுக்கு சங்கரை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு நியாயமான காரணத்தை சொல்லுங்க, நாங்களும் சேர்ந்து பேசுறோம். இப்ப இந்த சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்றவங்க கிட்ட எல்லாம் ஒரு கேள்வி, நம்ம வானதி அக்கா உட்பட தான். இப்ப இவர் சொன்ன மாதிரி இந்த உயர் பதவிக்கு வர பெண்கள் எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது தான் காரணம் அப்படிங்கறத நீங்க நம்புறீங்களா? வானதிக்கா, நீங்க எம்எல்ஏ, நீங்களும் நம்புறீங்களான்னு தான் கேக்குறேன். பொதுவா பெண்கள் மேல இப்படி ஒரு இழிச்சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கு இந்தியாக்குள்ள ஏகப்பட்ட உதாரணம் இருக்கு. பெண் படிச்சிடக்கூடாது, பெண் எம்எல்ஏ ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்தியால இருக்கிற சில தத்துவங்கள் சொல்லுது. அந்த தத்துவங்களை தான் நம்ம வானதி அக்காவும் ரொம்ப தீவிரமா நம்புறாங்க. நம்ம வானதி அக்காவோட பாட்டி ஏன் படிக்கல அப்படிங்கிறது வானதி அக்காவுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம வானதி அக்கா இந்த தத்துவம் தான் சிறந்ததுன்னு பேசிட்டு இருக்கிறதுனால தான் இப்பவும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பா அப்படின்னு இவங்கெல்லாம் பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு பெண் பின்னாடியே இருக்கணும் அப்படிங்கறத இவங்க தத்துவம் சொல்லுது. அதையும் மீறி ஏதாவது ஒரு பெண் எல்லாத்தையும் உடைச்சு முன்னாடி வந்து நின்னுட்டா சவுக்கு சங்கர் பேசுற மாதிரி தான் இந்த சொசைட்டி பேசும். இது இந்த தண்டனை கூட சவுக்கு சங்கருக்கான தண்டனை மட்டும் கிடையாது. இனி யாராவது இப்படி பேசுனீங்கன்னா இதுதான் தண்டனை அப்படிங்கிறதுக்கான முன்னுதாரணமா கூட வச்சுக்கலாமே. அப்ப ஏற்கனவே பேசின எஸ் வி சேகரை என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தானே கேள்வி. அந்த கேள்வி திமுக மேலையும் காவல்துறை மேலையும் ரொம்ப நாளா இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த கவலையை எப்ப தீர்த்து வைக்க போறீங்க அப்படிங்கிறத தெரியல. அந்த கவலையை நீங்க தீர்த்து வச்சுட்டீங்கன்னா பொது வெளியில பெண்கள் அசிங்கமா பேசுற சில பன்னாடைகளோட தொல்லைகளும் தீர்ந்து போகும். இந்த மாதிரி உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும்போது இந்த சமூகமும் அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கணும். ஸ்ரீமதி வழக்குல பொதுமக்களோட கோபம் எந்த அளவுக்கு நியாயமோ சவுக்கு சங்கரோட வழக்குலையும் பொதுமக்களோட கோபம் அந்த அளவுக்கு நியாயம்தான். பெண்களே சேர்ந்து அடிச்சு கையை உடைச்சிருக்கணும். அந்த வாய்ப்பை கொடுக்காம பாதுகாத்து கூட்டிட்டு போனதுதான் அந்த காவல்துறை. இனியும் இந்த புரோக்கர் மனித புனிதர், இவருக்கும் உரிமைகள் இருக்கு, இவரும் மனுஷன்தான் அப்படின்னு பேசுற ஒரு சிலர். சீமானை விட்டுட்டேன்ல, இந்த வர்றேன். ஏன்பா சீமான், நீங்களே சொல்லுங்க, நீங்க முதல் நாள் என்ன சொன்னீங்க? தம்பி காவல்துறை பெண்களை பத்தி பேசுனதெல்லாம் தவறுதான் அப்படின்னு சொன்னீங்களா? தவறுனா வழக்கு போடதான் செய்வாங்க, அதுல எல்லா வழக்கும் ஒன்னாதான் வரும். அதை விட்டுட்டு காவல்துறை சரியில்லை நல்லா பேசக்கூடாது. ஏன்னா உங்க மேலேயே என்ஐஏ வழக்கு இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. சரி, இனம் இனத்தோட தான் சேருங்கிற மாதிரி எல்லாம் சங்கருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. சரி, நீங்க அப்படித்தானே பேசுவீங்க, உங்களோட மைண்ட்லயும் பெண்கள் அப்படித்தானே இருப்பாங்க. ஏன்னா கட்சியில இவ்வளவு பெண்கள் இருக்கும்போது போயும் போய் அந்த மூஞ்சிதான் கிடைச்சதா அப்படின்னு உங்க பொண்டாட்டி சொன்னதா நீங்க தானே சொன்னீங்க. அன்னைக்கே உங்க பொண்டாட்டி செருப்பு கழட்டி அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சவுக்கு சங்கர் இப்படியெல்லாம் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பொதுவெளியில பெண்களை பத்தி தப்பா பேசுறது தப்பு, அப்படி பேசிட்டா அப்பவே அடி விழுகும் அப்படிங்கிறது உங்க மூலியமா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். கயல்விழி அதை செய்யாம விட்டுட்டாங்க. சரி, நீங்களும் சவுக்கு சங்கர் ஒண்ணு தானே, அடுத்த முறை நீங்க இதே தான் பண்ணுவீங்க, அப்ப அந்த வாய்ப்பை கயல்விழி பயன்படுத்துவாங்கன்னு நம்புறேன். இனியும் யாரும் சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரமாட்டீங்க அப்படின்னு நம்புறோம். ஏன்னா நீங்க எல்லாருமே பெண்களை மதிக்கிறவங்க அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுங்க. நீங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுக்காம போனதுக்கான காரணம் கடந்த பத்தாண்டுகளா ஆட்சி செஞ்ச ஒன்றிய அரசு தான் காரணம். அந்த ஒன்றிய அரசு வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நேரம் வந்துட்டே இருக்கு. அதுல சவுத் இந்தியா பயங்கரமா வேலை பார்த்துருக்கு. இனி நார்த் இந்தியா கையில தான் மிச்சம் இருக்கிறது இருக்கு. நீங்களும் அந்த சம்பவத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்கிற நம்பிக்கையோட எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.